தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை குறித்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. ஆலை தொடர்பாக வல்லுநர் குழு அமைத்து ஆய்வு செய்த பிறகு தீர்ப்பு வழங்கப்படும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. ஆய்வுக்குழு அமைக்க தமிழக அரசு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆய்வுக்குழு எடுக்கும் முடிவை அனைவரும் ஒருமனதாக ஏற்க வேண்டும் என வலியுறுத்தி ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
இப்போ ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க வேணும்னு சொல்லி உடல் ஊனமுற்றோர்களும் திருநங்கைகள், கிராமத்து மக்கள், ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள 21 கிராம மக்கள், மீனவ மக்கள் எல்லாருமே ஸ்டெர்லைட் ஆலை வேணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். கடந்த 2018ஆவது ஆண்டு பொய்யான பிரச்சாரத்தால் மூளைச்சலவை செஞ்சு மக்களை, மீனவ மக்களை திசை திருப்பி இந்த ஆலையை மூடுறதுக்காக போராட்டங்கிற பேரில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததில் அடிபட்டு காயமடைந்து இப்போ எனக்கு முன்னுக்கு ஒரு தங்கக்காகன்னு ஒருத்தவங்க பேசினாங்க. அவங்க குண்டடிப்பட்டு இடது கையில் ஊனமுற்று 85 நாள், கிட்டத்தட்ட 85 நாள் ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் இருந்திருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு கூட்டிட்டு போனவங்க யாருமே அவங்க கிட்டத்தட்ட 3 வருஷமா அவங்கள என்ன ஏதுன்னே போய் கேட்கவே இல்லையாம். அது வரைக்கும் வந்து போராட்டத்துக்காக வாங்க வாங்கன்னு போய் மக்களை திரட்டினவங்க அதுக்கப்புறம் போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க போராட்டத்தோட ஒரு காயமே அடையாம அவங்க சேஃபா இருந்துட்டாங்க எல்லாருமே. இதுல பாதிக்கப்பட்டது பூரா அப்பாவி மக்கள். இப்ப உண்மை நிலையை அறிஞ்சு எல்லாருமே ஸ்டெர்லைட் வேணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முதல்வருக்கு பரிந்துரை செய்யணும். இந்த கவர்மெண்ட்டும் சரி, மாவட்ட அரசாங்கம் சரி, அனைத்து கட்சிகளும் சரி, இதை வந்து அரசியல் ஆக்காம மக்களோட, தூத்துக்குடி மக்களோட வாழ்வாதாரத்தை முக்கிய காரணமாக கொண்டு இந்த ஆலையை திறக்கணும்னு கேட்டுக்கிறோம்.